Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்துல அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதியில காந்தி குடும்பத்தினர் மீண்டும் போட்டியிடுவார்களா அப்படின்ற கேள்வி நீண்ட நாட்களாக மீடியாக்களாலும் பொதுமக்களாலும் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில வேட்புமனுவான கடைசி நாளான இன்று ரேபரேலியில rahul gandhi போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமேதி தொகுதியில் சோனியா காந்தியினுடைய லாயலிஸ்ட் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அமேதியை விட்டு rahul gandhi ஓடிவிட்டார், பயத்தில் ஓடிவிட்டார் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. rahul gandhi ரேபரேலியில் போட்டியிடுவதை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே அகிலேஷ் யாதவும் களத்தில் இருக்கிறார் உத்தரப்பிரதேசத்துல. ரெண்டு பேரும் நேரடியாக களத்தில் இருப்பது யூபியில் இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்குறீங்க?
ஒரு நீண்ட கேள்வி ஒண்ணு கேட்டிருக்கீங்க. அது உள்ள நிறைய அரசியல் ஒளிஞ்சிருக்கு, இல்ல பின்னாடி இருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போது முதல்ல வந்து எடுத்த எடுப்புல congress கட்சி இதை வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இருக்க வேண்டும். அந்த வாய்ப்பை வந்து கொஞ்சம் சரியா கையாளலையோ அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எழுகிறது முதல் பார்வை. இரண்டாவது பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஒரு மிக எளிமையான அரசியல் பண்றதுக்கு ஒரு வழியை வந்து விட்டுட்டாங்க. அதாவது rahul gandhi வந்து அமேதியிலிருந்து பயந்து விட்டு ஓடிவிட்டார். ஆல்ரெடி காலையில பாத்தீங்கன்னா தேசிய ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, congress கட்சிக்கு இதனால என்ன சாதகன்றதை தாண்டி அமேதியோட ஆபீஸ்க்கு போய் சேர் எல்லாம் காலியா இருக்கு, congress தொண்டர்கள்லாம் வந்து சோர்வா இருக்காங்க, எல்லாம் மனக்குமுறல்ல இருக்காங்க, மனக்கசப்புல இருக்காங்க. 24 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த அமேதி தொகுதியில வந்து ஆரவாரமா இருந்தது, congress ஆபீஸ் எல்லாம் வந்து ஒரு தொண்டர்கள் சூழ அப்படி இருந்தது. ஆனா இப்பொழுது பாத்தீங்கன்னா உட்கார்றது கூட சேர்ல ஆள் இல்லை. அப்புறம் என்ன பண்றாங்க, மைக் கேமரா எடுத்து போய் மக்கள் கிட்ட வந்து மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு ஒரு 4-5 பேர் வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இல்ல போயிட்டாரு அப்படின்னும் போது அப்ப என்னன்னா, ஒரு சில ஊடகங்களும் bjp கட்சியும் வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு பெரிதாக ஆக்குகிறார்கள். அதாவது ராபரியில அவர் நிக்கிறாருன்றதுதான் செய்தி, ஆனா அமேதியில அவர் நிக்கலன்றது அதை விட பெரிய செய்தியாக வந்து ஊடகங்கள் இல்ல bjp வந்து அது வந்து நரேட்டிவ் அதை வந்து கொண்டு செலுத்த போறாங்க. இது இரண்டாவது. மூன்றாவது என்னன்னா, இந்த முடிவானது, அதாவது ராபேரியில நிக்கிட்டோம் அமேதியில நிக்கிட்டோம், பொதுவா congress கட்சிக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அந்த அமைப்புக்கு கடைசி நேரம் கடைசி நிமிஷம் வரலும் ஒரு விஷயத்தை வந்து தள்ளி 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 போட்டு அப்புறமா அந்த விஷயத்துல என்ன நல்ல முடிவு எடுக்கணுமோ அதை எடுக்காம எதிர்கட்சிகளுக்கு விமர்சனம் பண்றது ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பின்னாடியில இருந்து திருப்பி மறுபடியும் கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தையும் ஒரு தேர்தல் அனுகூலத்தையும் கொண்டு. இது மூன்றாவது. நான்காவது ரொம்ப முக்கியம் என்னன்னா, அடிப்படையில மக்களை பொறுத்தவரையிலும் அமேதியும் ராபேரிலையும் வந்து ஆஸ்திரேலியா அமெரிக்கா கிடையாது, வேற வேற நாடுகள் கிடையாது, ஒரே மாநிலம். என்ன சில பல கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கும் போது உடனே இது வந்து ஒரு பெரிய இதுவாக மக்கள் வந்து அப்படி பார்க்க போறதில்லை. அமேதி சார்ந்த தொகுதியை சார்ந்தவர்கள் வேணா rahul gandhiயை மிஸ் பண்ணுவாங்க. எல்லாருமே பொதுவா என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ இல்ல பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு விவிஐபி தொகுதியா இருக்கணும், விவிஐபியா இருந்தா நமக்கு சாலைகள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், தண்ணி பிரச்சனை இருக்காது, நம்ம போய் தாசில்தார் கிட்ட போனா நம்மளை கொஞ்சம் மதிப்பாங்க, போக்குவரத்து நெரிசல்லாம் குறைவாக இருக்கும். மக்களோட எதிர்பார்ப்பு அது வந்து ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு. அந்த நியாயமான எதிர்பார்ப்பு ஆல்ரெடி அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்கதான் அங்க இருக்கிற மக்கள் தான் rahul gandhi தோற்கடித்து ராகுல் காந்தியா ஸ்மிருதி இரானின்னு வேணும்போது எங்களுக்கு ஸ்மிருதி இரானியே போதும், பாரதிய ஜனதா கட்சியே போதுன்ற அந்த முடிவை எடுத்த ஒரு தொகுதி தான் அமேதி தொகுதி. அப்போ இவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, இப்ப 4 பார்வை நம்ம சொல்லிட்டோம். இப்ப congress கட்சி இங்க என்ன பண்ணல அப்படின்றத நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அமேதியில என்னைக்கு நீங்க தோத்தீங்களோ அன்னைக்கே ஒரு முடிவை எடுத்துக்கலாம் தீர்க்கமா. இன்னைக்கு எடுத்த முடிவை ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடியோ இல்ல 3 வருடங்களுக்கு முன்னாடியோ எடுத்து வயநாடு தான் என் வீடுன்னு ஐயா rahul gandhi சொல்றாரு. அப்போ அமேதியில நான் நிக்க போறது இல்லை அப்படின்ற இந்த முடிவை முன்கூட்டியே ரொம்ப தீர்க்கமா இல்ல நானும் நாசுக்கா அரசியல் ரீதியா அதை சொல்லிட்டு இருக்கேன். நீங்க கடைசி நேரம் வரலாம் அமேதியில போய் அங்க போஸ்டர் ஓட்டுறது, அந்த கட்சி அலுவலகம் வந்து ஆரவாரமா இருக்கு, அங்க இருக்கிற கட்சிக்காரங்கெல்லாம் போராட்டம் பண்றாங்கன்னு அது இழுக்கக்கூடாது. இது முதல் பாடம் congress கற்றுக்கொள்ள வேண்டியது. இரண்டாவது, உத்தரப்பிரதேசல சமாஜ்வாடி கட்சி கூட்டணி கட்சி. akilesh yadav என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த கூட்டணி உடன்படிக்கை போடும்போதே பேச்சுவார்த்தையில rahul gandhiயோ இல்ல priyanka gandhiயோ இல்ல காந்தி குடும்பத்துல இருந்து யாருன்னா வந்து கண்டிப்பா தேர்தலில் நிக்கணும், நாங்க நிப்போம், எங்க குடும்பத்துல இருந்தோ இல்ல சமாஜ்வாடி கட்சியில முக்கிய வேட்பாளர்கள் நாங்க நிப்போம், நீங்களும் சேர்ந்து நின்னீங்கன்னா அது கூட்டணிக்குள்ள ஒரு ஒத்துமையை ஏற்படுத்தும், தொண்டர்கள் கிட்ட ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும், நம்ம அதிக பெரும்பான்மையில இடத்தை வந்து ஜெயிக்கிறதுக்கு அது உதவும், இந்த உத்தரவாதத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. யாரு? சமாஜ்வாடி கட்சியினுடைய akilesh yadav. அதற்கு இவங்க ஒத்துக்கிட்டாங்க, காந்தி ஃபேமிலியில இருக்கிறவங்க. இது முக்கியமான பார்வை. இப்போ அகிலேஷ் யாதவே வந்து இறங்கி கனௌஜ்ல நிற்கிறார். அவர் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், அவர் வந்து பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து நிக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அங்க பார்வை பாருங்க, தெளிவா இருக்கிறாரு akilesh yadav, ஒரு முடிவு எடுக்கிறாரு. இன்னொன்னு, மெயின்பூரியில அவரோட மனைவி டிம்பிள் யாதவ் நிக்கிறாங்க. அது வந்து அவர் மாமனார் காலம் சென்ற முலாயம் சிங் யாதவ் அவர்களோட தொகுதி, அதுல அங்க நிக்கிறாங்க. அப்ப 2 தொகுதியை வந்து சமாஜ்வாடி கட்சி வந்து சீல் பண்றாங்க. மூணாவது அவரோட ரிலேட்டிவ் ஒரு முக்கிய ரொம்ப நாளா இருக்கிறவங்க, அவருமே ஒரு இடத்துல நிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 3 தொகுதி இல்ல டேனிஷ் அலியும் சேர்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்து அதுக்கப்புறம் எம்பி ஆகி எஸ்பில வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. அப்புறம் congress ல சீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு தொகுதியுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஒரு 4 தொகுதியில வந்து சமாஜ்வாடி வந்து கரெக்டான ஒரு டார்கெட்டை வந்து பிக்ஸ் பண்ணிட்டு அவங்க 5வதா எதிர்பார்த்தது ராபேரிலையும் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும் congress கட்சிக்கு அப்படின்ற அதையே முடிவு பண்ணி அமேதியையும் அவங்க கேட்டாங்க. அப்போ ஒரு 6 தொகுதிக்கு வந்து akilesh yadav வந்து ஒரு ஸ்கெட்ச், அதாவது congress கட்சியோட சேர்த்து சமாஜ்வாடி கட்சியும் சேர்ந்து உத்தரப்பிரதேச ஒரு 6 தொகுதி விவிபி தொகுதியா மாத்தணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பார்வையை முன்வைத்தாங்க. congress கட்சி அதை என்ன பண்றாங்கன்னா, காலத்தை தள்ளி காலத்தை தள்ளி இப்போவா அப்புறமா, அதாவது வயநாடுல தேர்தலில் நிக்கிற காரணத்தினால் நீங்க வந்து அமேதியில நிக்கிறீங்களா ராபேரியில நிக்கிறீங்களான்றதை தள்ளி போட்டது ஒரு வகையில ஸ்ட்ராட்டஜிக்கலி கரெக்ட். அப்ப வயநாடுல இருக்கிற வாக்காளர்கள் என்ன நினைப்பாங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அந்த தொகுதி தானே உங்களுக்கு டெல்லி பக்கம் பிரதமர் ஆயிட்டீங்க, இல்ல பாராளுமன்றத்துக்கு முக்கிய எதிர்கட்சியாவோ இல்ல முக்கிய பிரதான தலைவரா நீங்க ஆயிட்டீங்க, அமைச்சர் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ராபேரியிலையோ அமேதியோ வச்சுக்கிட்டு வயநாடை நீங்க ரிசைன் பண்ணிட்டீங்களே, நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும், உள்ளூர்ல ஆனி அவங்க நிக்கிறாங்களே கம்யூனிஸ்ட் தோழர், அவங்களுக்கு நாங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒரு ஒரு கணக்கு வந்திருக்கலாம். அந்த கணக்கு தவிர்க்கப்பட்டுள்ளது. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இப்போ தெரு தெருவா ஊர் ஊரா போய் இந்தியா முழுவதும் என்ன சொல்லுவாங்கன்னா, rahul gandhi அமேதியில இருந்து போயிட்டாரு, அமேதியில நிக்கல. நான் இப்படி கேட்கிறேன், மக்கள் தோக்கடிச்சிருக்காங்க. அவை பாட்டி சொன்னதோ இல்ல நீங்க தமிழ் புராணம் எடுத்தீங்கன்னா வரலாறு எடுத்தீங்கன்னா, நம்மள ஒருத்தர் மதிக்கல, நம்மள ஒருத்தர் விரும்பல அப்படின்னா அந்த இடத்துக்கு திரும்ப திரும்ப போய் நிக்கிறதுன்றது அது ஒரு அவ்வளவு ஒரு நல்ல விஷயமா தெரியல. அந்த வகையில பார்க்கும்போது rahul gandhi amethi போவாதது ஒரு வகையில நல்லது. அதே மாதிரி இப்ப ராபேரியில நிக்கிறதுனால rahul gandhiக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, ஒரு பயம் இருக்காது, ஒரு சேஃபான சீட். அப்போ அமேதியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தொடர்ந்து அது பெரோஸ் காந்தி காலமாகட்டும், ஐயா இல்ல அம்மையார் இந்திரா காந்தி காலமாகட்டும், எல்லாருமே வந்து காந்தி ஃபேமிலியில இருந்து அதிகமான ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்க வந்து ஒரு வாட்டி இரண்டு வாட்டி தான் ஜனதா பார்ட்டி ஜெயிச்சிருக்கு, ஒரு வாட்டி bjp ஜெயிச்சிருக்கிற மாதிரி ஒரு தோரணை. மற்றபடி பாத்தீங்கன்னா ஒரு 40-50 கால வரலாறுல bjpக்கு இடம் இல்லாத ஒரு தொகுதி, congressக்கு ஆதரவான ஒரு தொகுதி தான் உங்களுக்கு ராபேரிலி தொகுதி. அதுல இன்னொரு ரொம்ப நுணுக்கமான ஒரு தகவல் என்னன்னா, ஒரு பாராளுமன்ற சீட்டில் எடுத்தீங்கன்னா 6ல இருந்து ஒரு 8 இல்ல ஒரு 7 சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவாங்க. உங்களுக்கு நீங்க அமேதி தொகுதி எடுத்தீங்கன்னா அங்க வந்து சமாஜ்வாடி கட்சிக்கு வந்து கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் கம்மி. அதே நீங்க ராபேரிலி எடுத்தீங்கன்னா அங்க 4 அல்ல 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்பொழுதுமே ஜெயிக்கிற ஒரு இயல்பு உண்டு. அப்போ மாநில கட்சி ஆகட்டும் இல்ல தேசிய கட்சி ஆகட்டும் இல்ல தொண்டர்களோட எண்ணிக்கை ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து rahul gandhiக்கு சாதகமான ஒரு சீட்டு தான் ராபேரிலி. வயதான காலத்துல சோனியா காந்தியை நின்று ஜெயிக்கும் பொழுது அதை விட வயது குறைவா இருந்து பிரச்சாரம் நன்கா பண்ணக்கூடிய ராஜீவ் காந்தி சாரி நம்ம rahul gandhi அவர்களை பொறுத்தவரையிலும் அங்க வெற்றி வாய்ப்பு ஈஸியா இருக்கும். ஆனா ஒரு அரசியல் கட்சிக்கு, தேசிய கட்சிக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எனக்கு தெரியவில்லை. ஏன் அப்படின்னா நீங்க வந்து அரசியல் நரேட்டிவை வந்து நீங்க செட் பண்ணணும். என்ன பண்ண போறாங்க இவங்க, என்ன ஆயுதத்தை எடுக்க போறாங்க, என்ன திட்டம் வச்சிருக்காங்க, என்ன வியூகம் வச்சிருக்காங்க அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கணும். அதை கொடுக்க congress கட்சி தவறிடுச்சு. இல்ல சுருக்கமா சொல்லணும்னா priyanka gandhi வந்து இவங்களை கைவிட்டுட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒண்ணும் இல்ல, priyanka gandhi போய் அமேதியில நின்றுட்டு சமாஜ்வாடி கட்சி கேட்டது ஒரு கோரிக்கை, ஒருத்தர் நிக்கணும். priyanka gandhi இதோ நான் வரேன், அமேதியிலே நிக்கிறேன், அண்ணன் விட்ட பாக்கிய நான் செஞ்சு, சகோதரர் விட்ட பாக்கிய நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு அங்க போய் நின்னுந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பிரச்சனை எல்லாம் குறைஞ்சிருக்கும். rahul gandhi ஃப்ரீயா இருந்திருப்பாரு, உத்தரப்பிரதேசம் முழுவதும் சுத்தி சுத்தி பிரச்சாரம் பண்ணிருக்கலாம். இந்த சைடு akilesh yadav, இந்த சைடு priyanka gandhi வேட்பாளர், இந்த இரண்டு பேர்களுக்கும் ஒரு உச்சக்கட்ட நட்சத்திரமா இவர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருப்பார். இது ஒரு பார்வை. இன்னொன்னு இதுல என்ன அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா, இப்போ rahul gandhi போய் ராபேரியில நிக்காம அதை விட்டுட்டு இருந்தா பிரச்சனையே போயிட்டு இருக்கும். congress கட்சிக்கு பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது. இது விட்டுட்டாங்க. இப்போ இதை தாண்டி நம்ம பார்க்கும்போது இந்த முடிவால congress க்கு சேஃப்டி முக்கியமாயி போச்சு. ஒருவேளை rahul gandhi திரும்பி தோத்திருந்தாரு அமேதியில நின்னுனா அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவா அவருக்கு ஜென்மத்துக்கும் தொடரும். ஏன்னா அவர் ஒரு பிரதமர் வேட்பாளர் congress கட்சியோட, அந்த டேஞ்சர்ல இருந்து காப்பாத்திருக்காங்க. இன்னொன்னு, rahul gandhi யை ஃப்ரீயா வச்சிருக்கிறாங்க இப்போ. ஏன்னா அவர் வந்து ராபேரியில கம்ஃபர்டபுள் சீட்டு. இப்ப இதே வந்து அமேதியில நிக்கிறாருன்னா அன்றாடம் பிரச்சாரத்துக்கு போனோம், வாக்காளர்கள் வேட்பாளரா வந்து ஒரு டஃப்பான தொகுதியில் நிற்கின்ற போது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். மூன்றாவது வந்து சர்மா அவர்களை போட்டிருக்கிறாங்க. அவர் வந்து ஏதோ வந்து ஒரு ஒன்றும் தெரியாதவர், அவருக்கு அரசியல் புரியாதவர்லாம் கிடையாது. அவர் வந்து ராஜீவ்காந்தி காலத்துல இருந்து congress கட்சிக்கு தேவைப்படுகிற அந்த கீழே சூழலை வந்து களத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து மைக்ரோ லெவல்ல ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபர். அவர் தான் ஆக்சுவலா rahul gandhiக்கோ priyanka gandhiக்கோ வேலை செய்ய வேண்டிய நபர் அமேதியில. இன்னைக்கு அவர் உருவாக்கப்பட்ட அந்த நெட்வொர்க்கை, அவருக்குன்னு உருவாக்கப்பட்ட அந்த சாம்ராஜ்யத்தை அவருக்காகவே இப்ப அவர் பயன்படுத்திக்குவார். பார்க்கும்பொழுது எஸ், ஸ்மிருதி இரானி வந்து ஒரு நல்ல பிரச்சாரம் பண்ணக்கூடியவர், ஒரு அமைச்சர், bjpல ரொம்ப பரிச்சயமான வேட்பாளர்கள் வாக்காளர்களுக்கு பரிச்சயமான ஒரு முகம், சிட்டிங் எம்பி அமைச்சர். ஆனா இங்க என்ன ஆகும்னா, நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு ஃப்ரீயா விட்டாங்கன்னா சர்மாவால ஜெயிக்கக்கூடிய சக்தியும் பலமும் படைத்த ஒரு நபர் தான். இது வந்து ஒரு கேக் வாக்கு. அமேதியில வந்து rahul gandhi நிக்காததுனால அங்க வந்து bjp ஈஸியா ஜெயிச்சிரும் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்து யாரும் போக முடியாது. வெற்றி வாய்ப்பு வேணா, அதிக வாய்ப்பு வேணா ஸ்மிருதி இரானிக்கு இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கவனம் சதர்ச்சுன்னா அங்க உள்ள புகுந்து சர்மா ஜெயிக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கு. காரணம் என்னன்னா, priyanka gandhi அவங்களே போய் இறங்கி பிரச்சாரம் பண்ண போறாங்க. அவங்க அது வந்து ஒரு வேட்பாளரா இல்லைனாலும் கிட்டத்தட்ட சீஃப் போலிங் ஏஜென்ட் மாதிரி அமேதிக்கு செயல்படுவாங்கன்ற மாதிரி congress கட்சியில ஒரு பேசுபொருள். அவங்க அதை தான் சமாஜ்வாடி தோழர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற செய்தி.
நீங்க சொல்லும் போது சொன்னீங்க priyanka gandhi அவர்கள் போட்டியிடல அப்படின்னு சொல்லி, என்ன காரணமாக இருக்கும் சொல்லி பாக்குறீங்க? ஏன்னா பொதுவாக இப்ப பாஜக தரப்பு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சோனியா காந்தி, rahul gandhi, priyanka gandhi மூன்று பேருமே பாருங்க பார்லமெண்ட் வந்துட்டாங்க, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் priyanka gandhi போட்டியிடவில்லையா?
கிட்டத்தட்ட அப்படிதான் வந்து செய்திகள் எல்லாமே வருது. இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ஊடகங்கள்ல செய்தித்தாள் வந்தது. டெல்லியில இருக்கக்கூடிய பத்திரிகைகள் வெளியிட்ட செய்தி என்னன்னா, priyanka gandhi வந்து அடம் பிடிக்கிறாங்க, எனக்கு வந்து தேர்தல் நிற்கிறதுக்கு பெரிய இஷ்டம் இல்லை. அப்படி ஏன் அப்படின்னு கேட்ட பொழுது வீட்டுல நடந்த பேச்சுவார்த்தைகள்ல அவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, பாராளுமன்றத்துக்கு ஒரே குடும்பத்துல இருந்து 3 பேர் போனா ஆல்ரெடி நம்ம மீது விமர்சனம் இருக்கு, நான் வந்து பிரச்சாரத்தை பண்றேன் அப்படின்ற மாதிரி இருந்த பொழுது கூட என்ன பண்ணாங்கன்னா, congress கட்சியோட அனுமதியோட பண்ணாங்களா இல்ல இது பாரதிய ஜனதா கட்சியோட வேலையான்னு தெரியல, ராபர்ட் வத்ரா காந்தியோட போட்டோவை ஒட்டி ஒட்டி நான் தேர்தலுக்கு தயார், நான் தேர்தலுக்கு தயார், நான் இங்க போட்டியிடுறேன், நான் அங்க போட்டியிடுறேன்னு சொல்லிட்டு congress கட்சிக்கு அது ஒரு பின்னடைவு அந்த பிரச்சாரம். congress கட்சி அதை பெருசா பண்ண மாதிரி தெரியல. ஆனா பத்திரிகைகளோ அங்க இருக்கிற ஊடகங்களோ ராபர்ட் வத்ரா, அதாவது பெரிய ஒரு ஈடுபாடு ஒரு இணைப்பை வந்து பிரியங்கா காந்தியோ ராபர்ட் வத்ராவோ பொது வாழ்க்கையில காட்டிக்கிறது கிடையாது, கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட. அரசியல் ரீதியாக பாத்தீங்கன்னாலும் ராபர்ட் வத்ரா காந்தியை வந்து யாரும் போய் ஒரு மாவட்ட தலைவர் போய் பாக்குறது, மாநில செயலாளர் அவரை போய் பாக்குறது, congress கட்சியில அவருக்கு பிறந்த நாள் கேக் வெட்டுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது கூட ராபர்ட் வத்ரா காந்தியோட பிரச்சாரமும் பேசுபொருளும் அதிகமாக பண்ணப்பட்டது ஒன்று. இரண்டாவது, இவங்க ஏன் நிக்கல அப்படின்றதுக்கு அவங்க வந்து ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் rahul gandhi யும் அம்மையார் priyanka gandhi, அவங்களோட சோனியா காந்தி அம்மையார், அவங்க 3 பேருமே வந்து உட்கார்ந்து பேசி ஒரு சரியான முடிவு வந்து எடுக்கல. அதாவது நீங்க வந்து பிரியங்கா காந்தியை தேர்தலுக்கு நிறுத்திருக்கணும். பிரியங்கா காந்தியை they have failed to convince Priyanka Gandhi. But அதோட சில்வர் லைனிங் என்னன்னா, பிரியங்கா காந்தியோட பிரச்சாரம் வந்து நல்ல ஒரு பிரச்சாரம் வந்து இப்போது கொஞ்சம் எடுபட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இந்த மங்களசூத்திர விஷயம் ஆகட்டும், இல்ல இந்துக்களோட சொத்துக்களை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு ஆகட்டும், இல்ல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த பாலியல் சீண்டல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஆகட்டும், rahul gandhi யை விட பிரியங்கா காந்தியோட பிரச்சாரம் இன்னும் டாப்பா இருக்கு. அது வந்து மேபி congress கட்சிக்கு ஒரு பலமாகும். பட் நரேட்டிவ்னு பார்க்கும்போது என்னன்னா, முதற்கட்ட பேசுபொருள் இல்ல அதிகமாக இனிமேல் பேசப்பட போற விஷயம் என்னன்னா, rahul gandhi பயந்து விட்டார், அமேதியில அவர் நிக்காம ஓடி விட்டார் அப்படின்றதுதான் முழு பிரச்சாரமா பண்ணுவாங்க. ஆனா இதுல வந்து என்னன்னா ஒரு நல்ல விஷயம், இதுல மக்கள் பிரச்சனையே பேச மாட்டாங்க, மறந்துடுவாங்க. மக்களுக்கு வந்து என்ன செய்ய போறோம், உங்களுக்கு வேலை வாய்ப்பு தர போறோமா, அக்னி பாத்துக்கு வேற எதனா கோவம் இருக்குன்னா அந்த இடத்துல போய் மாத்தி பேசுறதுலாம் இல்ல. என்ன ஆயிடும்னா சிலபஸ் மாதிரி எழுதி வச்சுக்குவாங்க. rahul gandhi ஓடிவிட்டார், அமேதியில நிக்க மறுத்து விட்டார், அவர் வீழ்த்தப்படுவார், congress திருப்பி மறுபடியும் அதே பழைய புராணத்தை பேசும்போது என்ன ஆயிடும்னா, களத்துல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பேசாம போகும்போது பிரச்சாரம் வந்து பாக்குறதுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கும். அது வந்து மக்கள் இடையில போய், ஏன்னா புது செய்தி கிடையாது, அமேதியில நிக்கலன்றது செய்தி ஆயிடுச்சு. இதே தெரிஞ்ச செய்தியே இன்னும் ஒரு 30 நாளுக்கு பேசுவாங்க. அது வந்து அதுவும் ஒரு congress க்கு வந்து ஒரு வகையில பலம் தான். ஆனா பெரிய பலமா இருக்கும்னா rahul gandhi தேர்தலை நிக்காம priyanka gandhi அவர்களை நிறுத்தி இருந்தாங்கன்னா அது congress கட்சிக்கு இன்னும் ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்திருக்கும், இன்னும் ஒரு பெரிய பேசுபொருளா இருக்கும். வழக்கமா congress கட்சிக்கிட்ட நம்ம எப்பயுமே 5 பால்ல 5 ரன் அடிக்கணும்னா அந்த பால் அந்த மேட்சை வந்து தோத்துட்டு வர்றதுல congress கட்சி வல்லமை பெற்ற கட்சி. அறிவிக்கிற நேரம் பாருங்க, இன்னைக்குதான் கடைசி நாள். இன்னைக்கு யார் முடிவு பண்ண இதை? கட்சி தலைமை. ஒன்னும் அமேதி தொகுதியில நான் போட்டி போறேன் நீ போட்டி போறேன்னு யாரும் வரல. raebareli ஒரு 1000 பேர் லைன்ல நிக்கல. அப்படி இருக்கும்போது இந்த தாமதம் இருக்கு பாருங்க, இந்த சுணக்கம், இதுதான் congress கட்சியினுடைய மிகப்பெரிய எதிரி. ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன வாயில என்ன பேஸ்ட் வச்சிருந்தீங்களா? இதே மீட்டிங்க இன்னைக்கு எடுக்கிற முடியும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்தா யார் என்ன சொல்ல போறாங்க? ரேவந்த் ரெட்டி வந்துட்டு குறுக்குல வந்து பட்டு தர்ணா பண்ண போறாரா? இல்ல டி.கே. சிவகுமார் ஜாக்கி எடுத்து அடிச்சுக்க போறாரா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் உங்களோட மனநிலையில நிறைய பிரச்சனை இருக்குங்க congress கட்சி. கர்நாடகாத்திலையும் ஆந்திரா தெலுங்கானாலையும் congress கட்சி சிறப்பா செயல்படுதுன்னா காரணம் இவங்க 10 ஜன்பத் ரோட்லயோ இல்ல மேல டெல்லியில இவங்க கேட்டு செய்யறது கிடையாது. அதுக்கப்புறம் அந்த ஐயா KC Venugopal அவர்கள் எது எடு 12 மணிக்கு மேலதான் அவர் ஃபேக்ஸே அனுப்புறாரு பத்திரிகைக்கெல்லாம். தூங்க போகும்போது அவங்க செய்தி அனுப்புவாங்க. என்ன இது, செய்தித்தாள்ல நம்ம தலைப்பு செய்தியா இருக்கணும், அன்றாட நம்மளை சுத்தி செய்தி நகரணும் அப்படின்றத வந்து கலைஞர் கருணாநிதி கிட்ட கத்துக்கணும். இல்லையா அவரை பத்தி படிச்சுதான் அதை தெரிஞ்சுக்கணும். செய்தி ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி என் மீதுதான் ஊடக வெளிச்சம் இருக்கணும். ஆனா ஊடகத்தை விட்டு இவங்க வெளியில போற மாதிரி இருக்குது இவங்களோட அரசு.
சமீபத்துல வெளியான அந்த எலக்ட்ரல் பாண்ட் இது வந்து மிகப்பெரிய ஒரு ஊழலாக பாஜக செய்ததாக பேசப்பட்டு வந்துச்சு. ஆனா அது வந்து ஒரு 10% தான், அதை தாண்டி மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயர் பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கல் வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட 60,000 கோடிக்கு மேல பாஜக செலவு பண்ணியிருக்கிறாங்க. பில்டிங் வந்து 1123 கோடி தான் அவங்க வந்து கணக்காட்டிருக்கிறாங்க. ஆனா 3000 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதே போல அவங்களுடைய மொத்த வருமானம் அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த 10 ஆண்டு காலத்துல 14,000 கோடி தான், ஆனால் செலவு என்பது 60,000 கோடிக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் பண்ணி போட்டுருக்காங்க. அந்த ஆர்டிகல் எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்துங்க ஒரு கைப்பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு கிட்டத்தட்ட அந்த வகையில பார்க்கும்போது இங்க என்னன்னா, எலக்டோரல் பாண்ட் ஆகட்டும், இல்ல சொத்துக்கள் வாங்குறதாகட்டும், இல்ல புதிய அலுவலகங்கள் திறக்கிறதாகட்டும், இதுல எதுவுமே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து நாங்க அதை செய்யலைன்னு சொல்லல, சொல்லிட்டு தான் செஞ்சாங்க. அதாவது என்னென்ன சொன்னாங்கன்னா, ஆமா நாங்க வந்து எலக்டோரல் பாண்ட் பணம் வாங்குறோம் உண்மைதான், அதே மாதிரி அதை வந்து நாங்க வந்து நியாயமா பண்றோம், நாங்க வந்து அதை டிரான்ஸ்பரண்டா ஆக்குறோம், அதே மாதிரி நாங்க வந்து ஒரு 200 இடங்கள்ல வந்து புதுசா அலுவலகம் கட்ட போறோம், அதுவும் பிரம்மாண்ட அலுவலகங்கள் ஒரு 14-15 இடத்துல வரும், அதுவும் எப்படின்னா கோடிக்கணக்கில், அதாவது ஒரு 10,000 சதுர அடி அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு ஷாப்பிங் மால் எப்படி இருக்கும், ஒரு சின்ன ஷாப்பிங் மால் அந்த மாதிரி வந்து ஒரு 300 பேர் வந்து உட்காந்து அட்டன் பண்ணலாம் மீட்டிங்கு. அதுவும் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து 100 கார் வந்து பார்க் பண்ணலாம். அது அந்த பில்டிங் வந்து அந்த ஏரியாலே பெருசா இருக்கணும், மைய பகுதியில் இருக்கணும், எந்த தலைவர் வந்தாலும் அங்கிருந்து வீடியோ கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டி பண்ணலாம், அங்கிருந்து பத்திரிகையாளரை சந்திக்கலாம், உணவு சாப்பிடுறதுக்கு அங்க வந்து ஒரு இடம் இருக்கும், லைப்ரரி இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, எங்க இருந்து உங்களுக்கு இந்த காசு வந்தது, யார் கொடுக்குறாங்கன்ற அந்த வழக்கமான கேள்வி கேட்காம பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு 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 முடிவோட இருக்கிறாங்க. அதாவது நாங்க வந்து அடுத்த ஒரு 10-15 வருஷத்துக்கும் நாங்க தோத்தாலும், இந்த தேர்தலில் தோத்தாலும் எங்களை மையமா வைத்து அரசியல் நகரும். உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரியில கூட ஒரு செய்தி வந்து நம்ம கூட முன்னாடி நீங்க பகிர்ந்து இருந்தீங்க. அதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில பூத்துல உட்கார்றதுக்கே ஆள் கிடையாது பாரதிய ஜனதா கட்சி. இதுதான் இயல்பான உண்மை. இது எப்படி நம்ம சொல்றோம்னா, ஈரோடு பை எலெக்ஷன் தேர்தல் வந்த போது அண்ணாமலை அவர்களே கேட்கிறாங்க, நீங்க நிப்பீங்களா, நீங்க சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே, ஒருவேளை நீங்களே வேட்பாளரா போய் நின்னுட்டீங்கன்னா ஓபிஎஸ் eps ரெண்டு பேருக்குமே வேற வழி இல்லாம உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்களே, ஒரு ஒத்துமை பிறக்காதான்னு கேட்கிறாரு. கிருஷ்ணகிரிக்கும் ஈரோடுக்கும் ஒன்றும் பெரிய தொலைவு கிடையாது. அவ்வளவு கோடி கணக்குல போட்டு ஒரு ஆபீஸ் பெருசா கட்டும்போது கமலாலயத்தை விட பெருசா வந்திருக்காங்க அந்த ஆபீஸ். அப்படி இருக்கும்பொழுது ஏன் வந்து அப்போ தேர்தலில் நிக்கல? ஏன்னா களத்துல வந்து அங்க லோக்கல்ல கட்சிக்கு ஆள் இருக்கோ இல்லையோ, பிரச்சாரம் பண்றதுக்கு வேட்பாளரை கூட போறதுக்கு ஆள் இருக்கோ இல்லையோ, ஆனா கட்டடம் பெருசா கட்டணம்ல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அப்போ இதுல வந்து எதிர்கட்சிகள் இங்க என்ன பண்ண தவறி இருக்காங்க அப்படின்னா, ஒயர் பத்திரிகையோ இல்ல ஸ்கிரால்லையோ இல்ல பிரிண்ட்லயோ இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சு எழுதுற வரலும் இவங்க வந்து இவங்க வேலையை செய்யாம இருக்கிறாங்க. முன்னாடியே வந்து ஒரு ஆர்டிஐ போட்டு இது யாரோட இடம், என்ன ஆச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வழக்கமா இது ஏன் இதை இந்த முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னா, அமித்ஷா அப்போது சொல்லியிருக்காரு ஒரு உட்கட்சி மீட்டிங்ல, அதாவது ஒரு கட்சி தலைவர் இருப்பாரு பாரதிய ஜனதா கட்சியில, அவருக்கு வேண்டாதவங்க இல்ல அவரை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவரு வீட்லயோ இல்ல அவருக்கு சொந்தமான ஒரு இடத்துலயோ இந்த அலுவலகம் வந்துச்சுன்னா மத்தவங்க வந்து போக கஷ்டமா இருக்கும். அதனால ஒரு பொதுவான இடத்துல ஒரு பொது பில்டிங்கா இருந்ததுன்னா எல்லாரும் வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்காரு. ஒரு காலத்துல congress கட்சி இந்த மாதிரிதான் சொத்து வாங்கி இந்த மாதிரி சேமித்து அது ஒரு பொது இடமா இருந்துச்சு. அதே நிலைமைக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்துருக்கு. அப்ப அவங்க வந்து இது வந்து எப்படின்னா, இதுக்கு பதில் நீங்க கேட்ட கேள்வி ஃபர்ஸ்ட் இது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டீங்களா, இவங்க ஆட்சி போனாதான் அது தெரியும், எங்க எங்க இருந்தெல்லாம் காசு வாங்குனாங்க, யாரெல்லாம் சிமெண்ட் கொடுத்தாங்க, யாரு பட்டா வந்து கைமாத்தி கொடுத்தது, யாரோட இடம், அதோட பூர்வீகம் என்ன, வாங்கின இடமா இல்ல மிரட்டி உருட்டி புடுங்கின இடமா அப்படின்றது, இதுல எதனா ஊழல் இருக்கா அப்படின்றதுலாம் அவங்க அவங்க ஆட்சியில இருக்கும்போது மாண்பு மிகுவா இருப்பாங்க. ஆட்சிக்கு போனதுதான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என் மீது வழக்கு தொடரக்கூடாது, இந்த விஷயத்துக்கு டீம் தான் என்ன விசாரிக்கணும், அவங்க என்ன விசாரிக்க கூடாது, அப்புறம் பெயில் கேட்கறது என்ன, அதுக்கப்புறம் வெளிநாடு போகணும் நானு, அதனால என் பாஸ்போர்ட் வந்து ஃப்ரீ ஆக்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறது, அதெல்லாம் வரும். ஆட்சி மாறிச்சுன்னாதான் அந்த உண்மையான அந்த தகவல் இருக்கு பாருங்க. அதாவது ஒரு விஷயம் ரொம்ப உண்மை, இந்த 10 வருஷத்துல வந்து ஊழலே இல்லை, தப்பே நடக்கல அப்படின்லாம் கிடையாது. ஆட்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கு எவ்வளவு வழக்குகள் வரப்போகுது, எவ்வளவு விசாரணைகள் இருக்க போகுதுன்னு. எனக்கு வந்து இந்திய தலைவர்கள் மீது நிறைய நம்பிக்கை உண்டு. இந்த மாதிரி விஷயத்துல மக்களுக்கு நல்லது பண்றாங்களோ இல்லையோ, ஆனா நிறைய ஊழல் பண்ணுவாங்கன்றது நான் கடந்த காலத்துல congress ஆட்சி காலத்துல பார்த்திருக்கிறோம், இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில ஆட்சியிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு சாலையை வந்து 200 கோடிக்கு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு அவங்க கண்டுபிடிச்சி நிறைய விஷயத்த காட்டியிருக்காங்க. சிஏஜி சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு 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 ஸ்கொயர் கிலோ ஒரு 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 கிலோமீட்டருக்கு வந்து 200 கோடிக்கு மேல நீங்க செலவு பண்றீங்கன்னா என்ன அதெல்லாம் ரோடா இல்ல அது பங்களாவா? யார் வீட்டு காசு? யாரும் கேட்கறதுக்கு இல்ல. அதெல்லாம் எடுத்து நோண்டி கொஞ்சம் விசாரிச்சு ஐஐடியில சாம்பிள் டெஸ்ட் எல்லாம் பண்ணி என்னப்பா போட்டீங்க, சிமெண்ட் தான் போட்டீங்களா இல்ல டைமண்ட் கோல்டு எதுனா வச்சு ரோடு போட்டீங்களா அப்படின்னு விசாரிச்சா நிறைய தரவுகள் வந்துடும். அதுவும் ஒரு இடம் ரெண்டு இடம் போடல, நிறைய இடம் ஃபுல்லா நீட் நீட்டா போட்டுக்கிறாங்க. 1000 கிலோமீட்டர் 4000 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் துறைமுகங்கள்லாம் நிறைய இது தனியாருக்கு வித்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ல இன்னொரு தரவு சொல்றோம், அதோட சேர்ந்து நீங்க கேட்டீங்க இந்த ஊழல்கள் இதை பத்தி. ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல 2.5 டன் ஹெராயினை காணுமா. அதாவது பாராளுமன்றத்துல உள்துறையில இருக்க அமைச்சகம் வந்து ஒரு நம்பரை சொல்றாங்க. இந்த 2018-19 ஆண்டு காலத்துல நாங்க வந்து வந்து ஒரு 4000 5000 டன்னு இதை பிடிக்கிறோம், ஹெராயின் பிடிக்கிறோம், அது கூட மெத்து பிடிக்கிறாங்க, அது கூட வந்து கஞ்சா, இது மாதிரி எல்லா ட்ரக்ஸையும் சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மெத்து வந்து அதிகமா காணா போகுது, ஹெராயின் அதிகமா காணா போகுது. அதனுடைய மொத்த மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4ல இருந்து 5 லட்சம் கோடி இருக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வழக்கு தொடர்ந்துருக்காரு டெல்லி உயர்நீதிமன்றத்துல. மேபி அத்தனை லட்சம் கோடியா இல்லையா அப்படின்றது அது அந்த வியாபாரத்துல இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஆனா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா இதுக்கு பதில் அளிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத்தியில இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் ஒரு தகவல் சொல்லுது, அதே மாதிரி இது உங்களுக்கு National Centre for Crime Records Bureau இருக்கும், NCRB, அவங்களோட அந்த அறிக்கை ஆண்டு அறிக்கையும் அவங்களோட அந்த புள்ளி விவரத்துக்கும் இதுக்கும் வந்து நிறைய வந்து வித்தியாசம் இருக்கு. நிறைய கிலோ டன்னு கணக்குல வந்து போதை பொருள் காணா போகுது, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்ன்ற மாதிரி, நடுவுல கொஞ்சம் போதையை காணும், நடுவுல கொஞ்சம் ஹெரோயினை காணும், நடுவுல கொஞ்சம் கஞ்சாவை காணும். இதெல்லாம் எங்க போச்சு, யாருக்கு போச்சுன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த நாட்டுல இவ்வளவு கஞ்சா போதை பொருள் வர்றதுக்கு, நார்காட்டிக்ஸ் வர்றதுக்கு நம்ம எல்லாம் வந்து திமுகவும் குற்றம் சொல்றோம், இதுல திமுக மீதும் இதை பத்தின விமர்சனங்கள்லாம் நம்ம வைக்கிறோம், புரியுதுங்களா? அதே நேரத்துல வந்து இந்த தனியார் மயமா ஆக்குறவங்க பாருங்க, நீங்க இந்த போர்ட்டெல்லாம் கொடுக்கும் போது என்னன்னா கப்பலோட அந்த போக்குவரத்து என்பது முழுக்க முழுக்க தனியார் கைக்கு போகுது. அப்ப வந்து அது ஒரு சுலபமாகும். அதே மாதிரி இன்னைக்கு மற்ற மாநிலங்கள்ல இருந்து வேலைக்கு வரவங்களே இப்ப என்ன பண்றாங்கன்னா, நிறைய இடத்துல இது காவல்துறை நண்பர்கள் கிட்ட பேசின விஷயம், நிறைய பேர் அவங்க பர்சனல் யூஸ்க்கே 200 கிராம் 1/4 கிலோ எல்லாம் ஜோக் பேக்கெட்ல வச்சு வந்துடுறாங்க. அந்த மாதிரி லார்ஜ் ஸ்கேல் இல்லாம அந்த அந்த விஷயம் வந்து இந்தியா முழுக்க வந்து பரவுது. அப்ப இது வந்து தமிழகத்தோட பிரச்சனை ஒண்ணும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாலுமே இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து போதைப் பொருளால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப ஏன் இந்த போதைப் பொருள் வந்து பண்றாங்க அப்படின்னா, போதைப் பொருளை கோடிக்கணக்கான பணம் வந்து சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணம். அப்போ இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க? இப்ப தமிழகத்துல ஒருத்தர் மாட்டிருக்காரு, இது மாதிரி குஜராத்ல யாருனா இருக்காங்களா, உத்தரப்பிரதேசத்துல யாருனா இருக்காங்க அப்படின்னு அது ஒரு தனியா நீங்க விசாரணை எடுத்து பண்ணீங்கன்னா, ஏன்னா 5 லட்சம் கோடிக்கு காணுன்றாங்க. இப்ப ஆட்சியில 10 வருஷமா இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. எல்லாமே வந்து தரை வழியா எடுத்துட்டு வந்துட முடியாது. அதுவும் அதிகமான இந்த பொருள்கள் வர்றது வெளிநாட்டுல இருந்து வருது. அப்ப அது ஒண்ணு பிளைன்ல வரணும், இல்லைன்னா கப்பல்ல வரணும்.
துறைமுகமும் விமான நிலையமும் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னா மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப மத்திய அரசுக்கும் இதுக்கும் எதனா சம்பந்தம் இருக்கா? இல்ல அதிகாரிகள் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இந்தியா திருநாடு நாசமா போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த வேலையை பாக்குறாங்களா? ஏன் வந்து ஒரு தீர்க்கமான முடிவு இதுல எடுக்கல அப்படின்றதும் ஒரு விசாரணை வரணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.